வணக்கம். All in one zone devotional சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். நாம் நம்மளுடைய சேனலில் பல டிவோஷனல் வீடியோஸை பற்றி நம்ம பார்த்து கொண்டே வருகிறோம். அந்த வரிசையின்படி நாம் இன்னைக்கு நாம் வீட்டில் விளக்கேற்றும் பொழுது எந்தெந்த தினத்தில் விளக்கேற்றும் போது நமக்கு கிடைக்கக்கூடிய பலன்களை பற்றி நம்மளுடைய சேனலில் விரிவாக பார்க்கலாம். அதற்கு முன்னால் நம்மளுடைய சேனலை இதான் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறவங்களா இருந்தாலும் சரி, சப்ஸ்கிரைப் பண்ணாத பார்க்குறவங்களா இருந்தாலும் சரி, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இந்த பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. ஆல் என்கின்ற ஆப்ஷனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் எல்லாம் உங்களுக்கு மிஸ் பண்ணாமல் உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனில் தெரிய வரும். நாம் நம்ம வீட்டில் தினம் விளக்கு ஏற்றணும். காலையிலையும் சரி மாலையிலையும் சரி விளக்கு தினம் ஏற்றணும். நாம் விளக்கை ஏற்ற ஏற்ற நம்ம வீட்டில் நேர்மறை ஆற்றல் அதிகரிக்கும். அடுத்தது பார்த்திங்கன்னா அந்த தீப சுடரானது, அந்த ஒளி சுடரானது வீடு முழுக்கவும் பரவி சகல ஐஸ்வர்யத்தையும் கூடும் கொடுக்கக்கூடிய ஒன்று. அதிசக்தி வாய்ந்த நாம் விளக்கு பூஜையும் செய்தால் நம்ம வீடு சுபிட்சமாக இருக்கும் என்பது ஒரு ஐதீகம். அதனால் நம்ம தினம் காலையிலையும் மாலையிலையும் விளக்கு ஏற்றும் பழக்கத்தை கொண்டு வரணும். சில வீட்டில் பார்த்திங்கன்னா பூஜை ரூமு சாத்தியே வச்சுருப்பாங்க, விளக்கே ஏற்ற மாட்டாங்க. நாங்கள் வாரத்தில் ஒரு நாள் தான் ஏற்றுறோம்மா அப்படின்னு சொல்லுவாங்க. அப்படி இருக்கக்கூடாது. தினம் காலையிலையும் சரி சாயங்காலமும் விளக்கு நம்ம ஏற்றணும். விளக்கு என்பது மகாலட்சுமியின் அம்சமாகும். அதனால் அந்த தீபச்சுடரை, அந்த மகாலட்சுமியை நம்ம வணங்கிட்டு ஓம் தீபச்சுடரே போற்றி, ஓம் தீபச்சுடரே போற்றி, ஓம் தீபச்சுடரே போற்றி என்று சொல்லிக்கொண்டே நாம் அந்த விளக்கு ஏற்ற வேண்டும். காலையிலையும் சரி மாலையிலையும் சரி எப்பொழுதுமே விளக்கு ஏற்ற வேண்டும். சரி, நம்ம தினம் அந்த விளக்கு ஏற்றுறோம், அதனுடைய பலன்கள் என்ன, எந்தெந்த கிழமையில் நம்ம விளக்கேற்றினா நமக்கு என்னென்ன பலன்கள் கிடைக்கும் என்பது நம்ம இப்போ விரிவாக பார்க்கலாம். அதனால் வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்போ தான் உங்களுக்கு டவுட்ஸ் இல்லாமல் புரிய வரும். விளக்கேற்றுவது என்பது தமிழரின் பண்பாடாகும். எந்த ஒரு விசேஷமாக இருந்தாலும் சரி, அதாவது ஒரு வீடு கிரகப்பிரவேசம் பண்ணுறோன்னு வச்சுக்கோங்களேன். அந்த வீடு கிரகப்பிரவேசம் பண்ணும்பொழுது முதல்ல நம்ம விளக்கேற்றி வச்சது தான் நம்ம ஆரம்பிப்போம். திருமணம் முடித்த பிறகு அந்த மருமகள் வீட்டிற்கு வரும்பொழுது முதல்ல விளக்கேற்ற சொல்லுவோம். அதேபோல் எந்த விஷயத்தை துவங்கும் பொழுது, ஒரு ஃபங்க்ஷன் ஆரம்பிக்கும் பொழுது, அதாவது ஒரு விழா ஆரம்பிக்கும் போது, ஒரு தொழில் தொடங்கும் போது, எந்த ஒரு இடத்திலையும் எது நம்ம ஆரம்பிக்கும் பொழுது நம்ம விளக்கேற்றி வைத்து தான் நாம் ஆரம்பிப்போம். அப்பேற்பட்ட மகத்துவமான அந்த தீபச்சுடரே நம்ம ஓ மகாலட்சுமியே நமோ நம அப்படின்னு சொல்லிட்டு மந்திரத்தை சொல்லிகிட்டே நம்ம விளக்கு ஏற்றலாம். சரி, அந்த விளக்கு ஏற்றும் போது நம்முடைய என்னென்ன பிரச்சனைகள் தீரும், எந்தெந்த கிழமையில் நம்ம விளக்கேற்றினா என்னென்ன பிரச்சனைகள் தீரும் என்பதையும் நம்ம பார்க்க போகிறோம் இப்போது. அதாவது ஞாயிற்றுக்கிழமை விளக்கேற்றினால் வயிறு, இதயம், இரத்தம், நரம்பு சம்பந்தப்பட்ட நோய்கள் யாவும் விலகும். பெரியோர்களிடம் வாக்குவாதம் செய்தல் விலகும். அதே போல் பார்த்திங்கன்னா பித்ரு பூஜைகளை செய்யாமல் விட்டுருந்தீங்கன்னா அதில் ஏற்படும் துன்பங்கள் அதிலிருந்து விடுபடலாம். இதனால் ஞாயிற்றுக்கிழமையில் விளக்கேற்றதுனால இத்தனை துன்பத்திலிருந்து இத்தனை பிரச்சனைகளிலிருந்து நம்ம விடுபடலாம். திங்கட்கிழமை தீபம் ஏற்றினால் அதாவது மனவியாதி, மனச்சோர்வு, மனம் சம்பந்தப்பட்ட நோய்கள் எல்லாம் நீங்கும், பயம் நீங்கும். அதே மாதிரி சரும நோய்கள் நீங்கும் என்று கூறப்பட்டிருக்கிறது. செவ்வாய்க்கிழமை விளக்கேற்றினால் பெண்களுக்கு ஏற்படுகின்ற செவ்வாய் தோஷம் நீங்கும் மற்றும் திருமணம் தடைப்பட்டு கொண்டிருக்கிறது இல்லையா, அது முற்றிலும் நீங்கும், தோஷம் நீங்கும், முன்கோபம் நீங்கும். வார்த்தைகளால் பிறர் மனதை புண்படுத்துவது, அதே மாதிரி கேதுவினால் தோஷம் நீங்கும். சில பேருக்கு பிடிவாத குணம் இருக்கும். அந்த பிடிவாத குணம் கூட செவ்வாய்க்கிழமையில் விளக்கேற்றிட்டே வந்தீங்கன்னா அந்த பிடிவாத குணமே நீங்கிடும். அதாவது சாதாரணமாக ஆயிடுவாங்க. செவ்வாய்க்கிழமை விளக்கேற்றுவது அவ்வளவு விசேஷம். புதன்கிழமை விளக்கேற்றினால் படிப்பில் தடை நீங்கும், ஞாபக மறதி நீங்கும், பாடத்தில் ஆர்வமின்மை நீங்கும். அதாவது சில மாணவர் மாணவிகள் படிக்கவே மாட்டாங்க, படிப்பு அதில் ஆர்வமே செலுத்த மாட்டாங்க. அப்போ புதன்கிழமை அவங்க பெற்றோர்கள், தாய் அல்லது தந்தை யார் வேணாலும் புதன்கிழமை விளக்கு ஏற்றிட்டே வந்தாங்கன்னா இந்த பாதிப்புலேருந்து அவங்க விடுபடலாம். அதே மாதிரி மாணவர்கள் சக நட்புகள், அதாவது சக ஃப்ரெண்ட்ஷிப்பு இல்லாமல் அவங்க அந்த தோஷமும் நீங்கப்படும். தீராத நோய் விலகும். வியாழக்கிழமை தீபம் ஏற்றினால் ஆண்களுக்கு திருமண தடை நீங்கும், குடும்பத்தில் மகிழ்ச்சியின்மை நீங்கும்.
குழந்தையின்மை நீங்கும். குரு துரோகம் நீங்கும். பெரியோர்களை அவமதிப்பது அந்த தோஷமும் நீங்கும். சிலருக்கு குழந்தைகளால் அடிக்கடி பிரச்சனை ஏற்படும், அந்த பிரச்சனையும் நீங்கும். வெள்ளிக்கிழமை அன்று தீபம் ஏற்றுவதால் கணவன் மனைவி ஒற்றுமை ஏற்படும். கடன் பிரச்சனை தீரும். மாங்கல்ய பாக்கியம் கூடும். பெண்களுக்கு குடும்பத்தில் ஏற்படுகின்ற பிரச்சனைகள் நீங்கும். மனவேதனை நீங்கும். வீண் பண விரயம் நீங்கும். வெள்ளிக்கிழமை அன்று விளக்கேற்றி வந்தால் சகல ஐஸ்வர்யமும் கூடும் மற்றும் மகாலட்சுமி வீட்டில் வந்து தங்கியிருப்பாள் என்பது ஒரு ஐதீகம். மற்றும் அஷ்ட ஐஸ்வர்யம் கூடும் என்பது ஐதீகம். கிழமைகளில் தீபம் ஏற்றுவதால் ஆயுள் ஆரோக்கியம் கூடும். தீராத நோய்கள் நீங்கும். பில்லி சூன்யம் செய்வினை ஆகிய தோஷங்கள் நீங்கும். வேலையில் நிரந்தரமின்மை நீங்கும். அதாவது வேலை பார்த்து கொண்டே இருப்பார்கள், ஆனால் அவர்களுக்கு ப்ரொமோஷன் கிடையாது. அப்படிப்பட்ட சூழ்நிலை முற்றிலும் நீங்கும். சனிக்கிழமை தீபம் ஏற்றினால் இது வேலை ஸ்தலத்தில் இருக்கும் சகல பிரச்சனைகளும் நீங்கும். ஜாதகத்தில் ராகுவினால் ஏற்படும் தோஷங்கள் முற்றிலும் நீங்கும் மற்றும் சனி தோஷம் நீங்கும். கேது தோஷம் இருக்கிறவங்க செவ்வாய்க்கிழமை தீபமேற்றி வழிபடலாம். அப்போது அவங்களுடைய தோஷம் நீங்கும். இதை தவிர ராகு கால வேளையில், அதாவது செவ்வாய், வெள்ளி மற்றும் ஞாயிற்றுக்கிழமைகளில் எலுமிச்சம்பழம் விளக்கு ஏற்றினால், அதாவது துர்க்கை அம்மனுக்கு ஏற்றினால் நம்மளுடைய எதிரிகள் தொல்லையிலிருந்து நாம் விடுபடலாம். கண் திருஷ்டி தோஷம், செய்வினை கோளாறு மற்றும் மனக்குழப்பம், வேலையின்மை, குழந்தையின்மை, திருமணத்தடை எல்லாமே நீங்கி நமக்கு சகல நன்மைகள் கூடும் என்று ஒரு நம்பிக்கை. ஒரு எலுமிச்சம்பழத்தை எடுத்துட்டு செவ்வாய்க்கிழமை ராகுகால வேளையில் எலுமிச்சம்பழம் விளக்கு நாம் ஏற்ற வேண்டும். அதாவது எலுமிச்சம்பழம் விளக்கு துர்க்கை அம்மன் சன்னதியில் போய் செவ்வாய் வெள்ளிக்கிழமை ராகுகால வேளையில், ஞாயிற்றுக்கிழமை ராகுகால வேளையில் நாம் ஏற்றி கொண்டே வர வேண்டும். அப்பொழுது நம்முடைய பிரச்சனைகள் அனைத்தும் நீங்கும் என்பது ஐதீகம்.
அத்தகைய ராஜக்கனியான எலுமிச்சம்பழத்தில் ராகுகால வேளையில் துர்க்கை அம்மனுக்கு ஏற்றினால் பல நன்மைகள் கூடும் என்பது ஐதீகம். அடுத்த வீடியோவில் நான் எலுமிச்சம்பழம் பற்றி விளக்கு எப்படி போடுவது அப்படின்ற பற்றி நான் விரிவாக ஒரு வீடியோ போடுறேன். சரி அன்பர்களே, நம்மளுடைய வீடியோ உங்களுக்கு மிகவும் பயனுள்ளதாக இருக்கும் என்று நம்புகிறேன். அதாவது எந்த கிழமையில் என்ன விளக்கு போடணும், அந்த விளக்கு போட்டால் நமக்கு என்னென்ன பலன்கள் கிடைக்கும் மற்றும் என்னென்ன தோஷங்கள் விலகும் என்பதை நம்ம விரிவாக இன்றைக்கி பார்த்தோம் இல்லையா? நம்மளுடைய சேனலை மற்றவர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள், அவர்களும் பயனடையட்டும். நம்ம கொடுக்குற ஒரு ஒரு ஷேர்லேயும் நமக்கு ஒரு புண்ணியம் சேரும். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, நம்ம வீடியோவுக்கு ஒரு லைக் கொடுங்க. அடுத்த வீடியோவில் வேறொரு தலைப்புடன் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.